Welcome to Jo's beauty tips. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நேச்சுரலான ஹேர் டை தாங்க. மருதாணியும் அவுரி பொடியும் யூஸ் பண்ண தெரியல, எனக்கு வந்து கருமை ஆகவே மாட்டேங்குது, சீக்கிரமே கருமை வந்து போயிடுது, இந்த ஹேர் டைனால எந்த பலனும் எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ தாங்க. இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரலான டிகாஷன் ரெடி பண்ண போகிறேங்க. இந்த ஹேர் டை டிகாஷனை வச்சு தான் நம்ம இப்போ ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சங்குப்பூ இல்லைன்னா செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் டீ தூளும் சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி நல்லா சுண்டணுங்க. நம்ம ஊற்றின 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா, நல்லா சுண்டி ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த நேச்சுரலான ஹேர் டை டிகாஷனை வச்சு தான் இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதுக்கு ஒரு இரும்பு கடாய் தாங்க வேணும். இரும்பு கடாயில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்குங்க. இப்போ தேவையான அளவு மருதாணி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய முடிக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செய்து வச்ச ஹேர் டை டிகாஷனை தேவையான அளவு அதில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், நீங்கள் பிசையும் போதே உங்களோட கையில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் பிடிக்க ஆரம்பிக்குங்க. நம்மளுடைய ஹேர் டையில் நம்மளுடைய வெள்ளை முடியில் அப்ளை பண்ணும்போதும் இந்த மாதிரி தான் ப்ரௌன் கலராக ஆகுங்க. மருதாணியை தடவுனா கண்டிப்பாக ப்ரௌன் கலர் தான் ஆகுங்க, கருப்பாக ஆகாதுங்க. அதுக்கப்புறமா ஒரு ப்ராசஸ் பண்ண போகிறோம், அதுதான் நம்மளுக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும். இப்போ வந்து நல்லா மூடி வச்சுட்டு நைட்டு பூரா இந்த மருதாணியை வச்சிருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா இந்த இரும்பு கடாயோடு சேர்ந்து ரியாக்ட் ஆகி சூப்பரான நேச்சுரலான ஹேர் டை நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. மார்னிங் வந்து தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மார்னிங் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு கடாயில் சேர்ந்து இந்த ஹேர் டை வந்து நல்லா கருகருன்னு மாறி இருக்கு பாருங்கள். இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் மட்டும் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தலை பூரா அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்தும் நல்லா கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய முடி வந்து நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம அதை அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுடுங்க. அடுத்த நாள் காலையில் தேவையான அளவு அவுரி பொடி எடுத்துக்கோங்க. உங்கள் தலைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அவுரி பொடி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த டிகாஷன் இருந்துச்சுன்னா அந்த டிகாஷனையும் நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். இல்லை அப்படின்னா சாதாரண தண்ணிங்க, அதை கூட வச்சு நீங்கள் அவுரி பொடியை இந்த ஹேர் டைக்கு கலக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கிற மாதிரி கலக்கி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கணுங்க. கட்டிலாம் இருக்கக்கூடாது. நல்லா வந்து அவுரி பொடி ஹேர் டையை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ப்ரௌனாக இருக்கிற முடியில் இந்த அவுரி ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 ஹவர் தலையில் வச்சுருக்கணுங்க. அவுரி பொடி வந்து நிறைய பேருக்கு இச்சிங் ப்ராப்ளம் வருது, சளி பிடிக்குது அப்படின்றதுக்கான நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு தனியாக வீடியோ நான் போடுறேங்க. சளி பிடிக்காது, ஒத்துக்கும் அப்படின்றவங்க இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். 2 நாள் ப்ராசஸ் பண்ணுறோம் இந்த ஹேர் டையை.